இப்போ பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது எல்லாம் நானே போட்டேன் இந்த மாதிரி.
இது ஃபர்ஸ்ட் இருக்குன்னு.
ஆனால் போட வருவாங்க, ஃப்ரீயாக தான் போட்டு போவாங்க. ஏன்னா எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்க ஃப்ரீயாகவே வந்து வருஷம் வருஷம் போட்டு போவாங்க. பட் ஆனால் நம்ம ஏன் அவங்களுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே போட்டுட்டேன். இங்கே பாருங்க,
அப்போ நானும் வருவேன்.
இது யார் தியா போட்டா?
நான்தான்,
நீ எங்கே போட்ட?
நீதான்.
வா.
ஃபர்ஸ்ட் இப்போ பாத்தீங்களா, ரொம்ப தண்ணி வந்துச்சு,
தண்டு வந்துருச்சுன்னா குளிர் வந்துருச்சு.
ரொம்ப கொஞ்சம் வந்துச்சு. இங்க பாருங்க, எல்லாத்தையும் டெக்கரேஷன் பண்ணிட்டு ரொம்ப குளிர் வந்து
ஓ, டெக்கரேட் பண்ணிட்டோம், அத சொல்றியா?
டெக்கரேஷன் பண்ணிட்டு இப்போ குளிர் வர போகுது.
என்னதுயா இப்படி நடிக்கிற?
ரொம்ப தண்ணிக்கு எனக்கு.
ஓஹோ, அப்ப நடிக்கலையா? உண்மையாலுமா?
ஆமா, இது பட்டரை ட்ரெஸ் போட்டு.
பத்தலே ட்ரெஸ்ஸு, மெலிசா ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
ஆமா,
ம்.
ரொம்ப தண்ணிக்கு காய்ஸ். இங்க இங்க
தண்டு இல்ல, குளிரு.
இப்போ ரொம்ப குளிர் வந்துச்சு காய்ஸ். ரொம்ப குளிர் வந்துச்சு காய்ஸ். இப்போ பாருங்க,
ரொம்ப குளிர் வந்துச்சுப்பா காய்ஸ். இங்க பாருங்க, ஒரு பிச்சைக்காரி எப்படி நிக்கிறா குளிர்ல.
இங்க பாருங்க, இது வந்து ரவி ட்ரெஸ். அதுக்குள்ள நான் பல்லே துடுலா போட்டுட்டு இருப்பேன்.
ஓ, பால்லாம் ஊத்திட்டியா மேல?
இல்லையே, சாயங்காலம் இவ குடிக்கவே இல்லையே பால்.
சரி, இவளுக்கு இவ பட்டாசுனா பயப்படுறாள்ல, அவளை வச்சு ஃபர்ஸ்ட் ஒன்று ஒன்றா டெஸ்டிங் பண்ணி பார்ப்போம், என்ன ரியாக்ட் பண்றான்னு.
ஃபர்ஸ்ட் அன்னைக்கு என்னத்தை வச்சு டெஸ்ட் பண்ணுவ?
பயப்படுறாளா இல்லையா, என்ன ரியாக்ட் பண்றான்னு பார்ப்போம்.
ஆஹா, என்ன பட்டாசு?
மரக்கொட்டை பட்டாசு,
சரி வா, ஓகே வா.
அவ்வளோதான். நீ ரெக்கார்ட் பண்ணு.
எனக்கு ஒரு டவுட்டு, மரக்கொட்டை பட்டாசுன்னா என்னது?
ம். ஓ, நான் 90s இல்லை, சங்கு சக்கரம்.
நான்
ஏய், அப்படிதான் சொல்லுவோம் நாங்க பாண்டியில.
எனக்கு சத்தியமா யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு வேளை சொல்றீங்க, நீங்க சொல்றீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க guys.
சரி, நீங்க எல்லாரும் இதுல உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகும்.
நான்
இதுல நீங்க எல்லாரும் கேட்டீங்கல்ல, அக்கா எங்க அண்ணன் எங்க. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாண்டிச்சேரி. ஸோ இவ வந்து விழுப்புரம்.
ஆமா.
பாண்டிச்சேரியில இதை வந்து மரக்கொட்டை பட்டாசுன்னு தான் சொல்லுவோம்.
ஐயோ, சங்கு சக்கரம் தான் சொல்லுவாங்க.
இப்போ அந்த மரக்கொட்டை இருக்கும்ல, அது தொட்டா சுருண்டுரும்ல, அது இந்த ஷேப்ல தான் சுருண்டும்.
அதனாலயா?
ஆ
ஐயா நடிக்கிறா. குளிரே இல்ல இப்ப இன்னும். இங்க இப்ப வந்து பழகிடுச்சு இல்ல. எங்கேயோ வெடிக்கிறானுங்க.
தியாவா, ஏ உனக்கு இது
என்னது?
சங்கு சி இது வத்தி வத்தி என்ன சொல்றாங்க?
கம்பி மத்தாப்பு.
நான் கம்பி மத்தாப்பு.
ஏய் வா,
வா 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 வா.
புடி புடி, இரு இரு, புடிச்சுக்கோ.
அப்பா உங்களோட வாழ்வாக்கவா?
ஏ இங்க வா.
நல்லா இருக்கா இதுல? நீ பயப்படுவான்னு சொன்ன.
ஃபர்ஸ்ட் பயந்துதானே அந்த பக்கம் ஓடனா.
நாளைக்கு தான் ஹாப்பி தீபாவளி. இங்க வந்து குழம்புது காய்ஸ். சில பேர் வந்து திங்கக்கிழமைன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்றாங்க.
இங்க வா, நான் சொல்றேன். இங்க எப்படின்னா அங்க தசேரா கொண்டாடுவாங்கல்ல, தசேரால இருந்து 20 டேஸ்க்கு அப்புறம் தீபாவளி வரணுமா. அதுவும் இல்லாம அமாவாசை கனெக்ட் பண்றாங்க.
ஓகே, இன்னைக்கு
அமாவாசை வந்து நாளானிக்குன்னு சொல்றாங்க,
அமாவாசைனா நிலா வரக்கூடாது தானே?
நாளானிக்குன்னு சொல்றாங்க. அதை வச்சு போறாங்க இவங்க.
ஓஹோ சரி, ஏதோ ஒண்ணு. ஸோ நாளைக்கு தான் காய்ஸ், தமிழ்நாட்டு படி நாளைக்கு தானே இது.
2 நாள் இங்க சொல்றாங்க, நாளைக்கும் சொல்றாங்க, நாளானிக்கும் சொல்றாங்க.
ஓகே, 2 நாள். நாங்க 2 நாள் கொண்டாட போறோம். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு தான் தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி சொல்லிடு.
இன்னும் எத்தனை? 1 2 3 4. நடுவுலயும் வச்சா அழகா இருக்கும்ல.
எம்டி எல்லாமே எடுத்துட்டு வா. இங்க எண்ணெய் போட்டுட்டு ஒண்ணுத்துல ஒண்ணு வச்சுக்கோ.
ஓகே, நான் போய் எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணேன்.
விளக்கு பார்த்து எடுத்துட்டு வா.
நம்ம தீபாவளிக்கு அங்க விளக்கேத்த மாட்டோம். ஆமா தானே?
ஆனா நார்த் சைடு ஃபுல்லா தீபாவளிக்கு விளக்கு ஏத்துறாங்க.
இங்க ஏத்துறாங்க. ஆமா, அங்க நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏத்துவோம்.
விளக்கு தான் மெயின். இங்க வந்து தீபாவளிக்கு மெயின் விளக்கு, விளக்கு, லைட்ஸு
ஆமா ஆமா.
எல்லாமே.
இப்ப நீங்க லைட்ஸுக்கு மாறிட்டீங்க. அப்பெல்லாம் விளக்கு வச்சுதான் எல்லாரும் வேலை நடத்திட்டு இருந்தாங்க.
சரி போட்டுட்டு இவ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு காட்டுறோம்.
ஆமா, ஃபுல்லா ஃபுல்லா வைப்பெல்லாம் அப்ப காட்டுறேன். சந்தீப் வந்து இப்ப என்னென்ன இன்னைக்கு வெடிக்கலாம், என்னென்ன நாளைக்கு வெடிக்கலாம்னு சொல்லிட்டு தனித்தனியா எடுத்து வச்சிட்டு இருக்கான்.
ஏன்னா பாதி பேர் வந்து நாளைக்கும் வெடிப்பாங்கல்ல இங்க. அப்ப நம்மளுக்கு வேணும் இல்ல, அப்ப நம்ம உக்காந்து வேடிக்கை பார்க்க கூடாது இல்ல.
ஆமா ஆமா. அதனால நாளைக்காக நீ அதிகமா வச்சிருக்க.
அதனால வந்து
அந்த பக்கம் இருக்கிறது நாளைக்கு, இந்த பக்கம் இருக்கிறது இன்னைக்கு.
ஆமா ஆமா, இது ஃபுல்லாவே ஷார்ட்ஸ்.
ஆமா.
இங்க பெல்லி டான்ஸ், பெல்லி டான்ஸ்,
பொண்ணுங்க போட்டோ தான் தெரியுது. இது ஃபுல்லாவே
இது ஒரு ஷார்ட்.
இது அது ஃபுல்லாவே வந்து நாளைக்காக.
அப்புறம்
ஏன்னா எல்லாருமே நாளைக்கு வெடிப்பாங்க, அதுதான் ஜாலியா இருக்கும்.
இதுவும் ஷார்ட், இதுவும் ஷார்ட்.
ஆமா.
நான் வந்து ஏன்னா வெடிக்கிறது வந்து தியா அழுவுறா, அதனால ஃபுல்லாவே வந்து பகல்ல வெடிக்கிறதே கிடையாது.
ஆமா, அதனால பகல்ல வெடிக்கிறது எதுவுமே வாங்கல, சத்தம் போடுற எதுவுமே வாங்கல. இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு, ஜாட்டி,
பீகாக்.
இதுவும் நாளைக்கு தான் வெடிப்போம்.
அப்புறம் தியாவுக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன் நான்,
என்னது? இதுவும் நாளைக்கு.
கம்பி மத்தாப்பு.
ஆமா, எவ்வளவு பெருசு பாருங்க.
தியா ஹைட்டுக்கு இருக்கு.
அவ ஹைட்டுக்கு இருக்கு. ஆமா, சரி ஓகே. நம்ம இது வெடிக்கும் போது
அப்புறம் இதோட லாஸ்ட் ஒன்னு இருக்கு என்கிட்ட,
இது எல்லாமே உனக்காக தான் வாங்கின மாதிரி இருக்கு.
120 ஷார்ட்ஸ். 120 ஷார்ட்ஸ் தான் இது வந்து எண்டிங்க்கு.
ஸோ ஓகே கைஸ், இப்போ நாங்க வந்து பூஜா செய்ய போறோம். அப்ப பார்க்கலாம். சுத்தி பாருங்க, நான் அந்த செவத்துலயும் வச்சிருக்கேன், இந்த செவத்துலயும் வச்சிருக்கேன், வெளியவும் வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. சந்தீப் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணான். அவ்வளவுதான் இருக்கு, இல்லைன்னா நாங்க மேலேயும் வச்சிருப்போம்ல.
மேலதான் லைட்ஸ் இருக்க.
தெரியாது. சரி ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த தீபம் வச்சாலே ஒரு அழகுதான் இல்ல? எவ்வளவு அழகா இருக்கு பாரு பார்க்கவே.
ம்
இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க வந்து லக்ஷ்மி பூஜா செய்ய போறோம். 7 மணிக்கு இல்ல டைம், 7ல இருந்து 8 மணி வரைக்கும். சோ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பண்ணுவோம். இப்பதான் மணி 6 ஆகுது. நீ என்னம்மா சொல்ற?
இட்டு இட்டு இட்டு
தமிழ்ல சொல்லணும், தமிழ்ல. பஞ்சாபி பேசக்கூடாதீங்க, தமிழ்ல பேசு.
கம்மி.
தியா ஆஜா, எத்தனை பேஜா டாடி மோரு
ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਤਾਂ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਕਰਤੇ।
பேஜா டாடி தீவா தூவா தூஃப் தூஃப் தூஃப்.
பூஜை பண்ணியாச்சு, பிரசாதமும் வாங்கியாச்சு.
அவ என்ன தெரியுமா பண்றா? அதுல பிஸ்டாச்சோ ஒட்டி இருக்கு, அதை தள்ளுறா.
ஆமா, இதோ மேல ஒட்டி இருக்கே.
பிஸ்டாச்சோ ஒட்டி இருக்கு, அதை தள்ளுறா. அவ
தியாவோட ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. தோ இவ உட்காந்துருக்கா பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்?
பட்டாசு வெடிக்கணும், இதை வெடிக்கிறேன்.
ஓகே, ஆமா, இது எல்லாத்தையுமே வந்து பக்கத்து வீட்டில் எல்லாருக்கும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்.
இது எல்லாத்தையும் கொடுக்கணும்.
நாங்கள் வந்து அன்னைக்கு போய் டிமார்ட்ல ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். இது எல்லாத்தையுமே போய் கொடுத்துட்டு வரணும். நீ போறியா இல்ல?
கொடுத்துட்டு வந்து பார்ப்போம்.
ஓகே. இல்ல நை சந்தீப் இப்ப வைக்க போறான். தியா அங்க பயந்துட்டு ஃபர்ஸ்ட் என்னன்னுட்டா.
ਜੇ ਡੈਗ ਜੀ ਡੈਗ ਜਵੇ।
நைட்டுங்கண்ணா.
டக்கு.
இங்க பாருங்களேன், பயந்து நிக்கிறா. தியா, இதெல்லாம் வெடிக்கணும் வா. தீபாவளி அப்புறம் எதுக்கு? ஐயோ, சந்தீப் வரவே மாட்டேங்கிறா. பாருங்களேன் அவன் என்னென்ன பண்றான். ஆனா தியா தான் ரொம்ப பாவம். தியா வா தியா, இதெல்லாம் எப்பதான் நீ பாப்ப? நான் தூக்கிக்கிறேன் உன்னை, நான் உன்னை தூக்கிக்கிறேன் வா. நான் தூக்கிக்கிறேன் ப்ளீஸ் வா. வா, அழக்கூடாது அழக்கூடாது வா. ஓ நான் மிஸ் பண்ணிட்டேன், நான் மிஸ் பண்ணிட்டேன். ஐயோ தியா மிஸ் பண்ணிட்டா. வா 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 வா. அங்க பாரு, மேல பாரு. தியா இப்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டா.
ਇਹ ਸਹੀ, ਇਹ ਸਹੀ ਸੀ। ਆਹ ਲੰਮਾ ਪਿਆ ਇੱਥੇ ਹੀ।
இப்பதான் பயப்படுவா. உங்க மேல மேல மேல
ਗ੍ਰੀਨ ਵਾਲਾ ਸੀ ਇਹ।
நல்லா இருந்ததா? அப்புறம் எதுக்கு பயப்படுற? அப்புறம் எதுக்கு பயப்படுற?
ਆ ਰਹਿ ਗਿਆ ਇੱਕ।
இல்ல தீபாவளி இப்படிதான் இருக்கணும். Happy Diwali, happy Diwali, happy Diwali. ஐயோ அவ செம்மையா பயப்படுறா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ਆਹ ਲੇਟੈਸਟ ਹੀ ਆ।
செம்மையா இருந்ததுல.
ਇੱਕ ਦੋ।
எக்க
ਇਹ।
நாச நில்லு. நாச இப்படி முன்ன ஏன் முன்னாடி வந்து நில்லு.
ரெண்டுமே சேர்த்த மாதிரி வச்சுட்டாங்க.
நாளைக்கு போய் ஆயா.
வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
தியா ஓதே ஆஜா. ஆல
ਇਹ ਪਹਿਲਾਂ ਚੱਕ ਕੇ
நாச நில்லு முன்னாடி.
ਆ ਦੋ ਹੀ ਪਏ ਆ, ਦੋਨੇ ਪਏ ਆ ਤੇ ਦੋਨਾਂ ਲਾ ਦੇ, ਦੋਨਾਂ ਨੂੰ, ਦੋਨਾਂ ਨੂੰ ਲਾ ਦੇ।
இப்போ இப்போ இன்னொன்னு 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 வா இன்னொன்னு.
தியா டரிதா நீ இருந்தா.
ਹੁਣ ਦੇ ਦਿਆ ਖੁਸ਼ ਹੋ ਗਈ।
ஓ, பயப்படாம நிக்கிறானா?
ਗੇੜਾ ਦੇ ਇਹਨਾਂ ਦਾ ਗੇੜਾ।
ਹੁਣ ਸਹੀ ਆ। ਬਸ ਵੀਡੀਓ ਹੋ ਕਿਤਾ।
இப்பதான் வந்து பண்ணவே ஆரம்பிக்கிறா. அவர் பயப்படுறா.
ਜਾਂਦੀ ਯਾਰ ਉਹ।
ਚੱਲ ਖੜ ਜਾ, ਇੱਥੇ ਖੜ ਜਾ ਮੇਰੇ ਕੋਲੇ। ਇਹਨੂੰ ਪਰੇ ਕਰ।
என்ன ਹੋਇਆ ਕੀਆ? ਪੁੱਠਾ ਰੱਖਿਆ।
ਇਹ ਕੀ ਹੋਇਆ? ਨਹੀਂ, ਇਹ ਪਰੇ ਹੋ ਜਾ।
ਦੀ இங்க வந்துடு, இங்க வந்துடு அம்மா கிட்ட.
ਦਿਆ ਲੈ,
இப்ப எப்படி போயிட்டா?
ਆ ਜਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਜਾ।
அல ਤਾਂ ਨੱਠ ਕੇ ਜਾਂਦੇ ਆ।
ਦਿਆ ਆ ਜਾ।
ਆ ਵੇਖ, ਆ ਨਹੀਂ ਕਲਰਫੁਲ।
ਕੋਈ ਆ ਉਹ ਸਿੰਗਲ ਸ਼ਾਟ
தியா என்னாச்சு?
ਤਿੰਨ ਤਿੰਨ ਆਉਂਦੇ ਤਿੰਨ ਆਉਂਦੇ ਡੱਬੇ 'ਚ।
என்னாச்சு அப்புறம்?
ਹੁਣ ਬਲਜੀਤ ਆ ਕੇ ਸਹੀ। ਹੁਣ
ਏਦਾਂ ਦਿਆ ਤੇਰੇ ਤੋਂ ਲੇਟ ਲੱਗਣਾ।
ਉਹਨਾਂ ਲਾ ਲਾ, ਇਹਦੇ ਨਾਲ ਲਾ ਲਾ ਦੀ ਆ।
ਆ ਦੇ ਪਿਆ।
ஆ गए आ गए आ गए।
ਲਾ ਦੇ, ਲਾ ਦੇ।
ਆ ਜਾ ਦਿਆ, ਛੇਤੀ ਆ ਜਾ। ਨਹੀਂ ਨਹੀਂ, ਕਰੀਦਾ ਨਹੀਂ। ਲਾ ਦੇ ਲਾ।
ਇਹਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ ਓਏ?
ਉਲਟ ਲੱਗ ਗਿਆ, ਉਲਟ ਲੱਗ ਗਿਆ।
ਇਹ ਸਾਰੀ ਨੂੰ ਲਾ ਕੇ ਤਾਂ ਕਰਦੀ ਆ।
ਚੱਲ
ਨਹੀਂ, ਏਦਾਂ ਨਹੀਂ ਕਰੀਦੀ।
ਉਲਟਾ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਹੁੰਦਾ।
அப் அச்சா. இது செகண்ட் டே ஆஃப் தீபாவளி. தியா வந்து அழகா கிளம்பிட்டா. தியா உன் ஹேரை காட்டு. நான் ஹேர் ஸ்டைல் போட்டேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் டெய்லி இவளுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நல்ல நல்ல ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணுவேன். இவ இன்னும் கிளம்பவே இல்லை. தூ ஆஹி ட்ரெஸ் பானா கி நீ ஹோர் ட்ரெஸ் பானா?
और बदलना।
அச்சா, இவ இன்னும் கிளம்பல. நான் கிளம்பிட்டேன். என்ன காட்டுறியா?
हाँ,
ஏதாவது ட்ரெஸ் தான்
ਇੱਕ ਮਿੰਟ, ਏਦਾਂ ਹੋ ਜਾਣਾ ਹੈ ਨਾ, ਹੈ ਨਾ ਠੀਕ ਹੈ।
ட்ரெஸ் தான்.
ਹਾਂਜੀ।
நான் எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இங்க பார்த்தீங்களா, சிந்தூர் வச்சிருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இதை வச்சிருக்கேன். ரொம்ப நாளா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வச்சிருக்கேன்.
ਗਾਇਸ, ਗਾਇਸ, ਇਹਨਾਂ பாருங்க, நான் எப்படி டாட்டூ பண்ணிட்டு இருக்கேன்.
நான் இந்த மாதிரி வச்சதெல்லாம் கிடையாது. சந்தீப்க்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளம்பிட்டேன். இன்னும் வந்து சந்தீப் தான் வந்து கிளம்பணும். அவன் வந்து வெளியே போயிருக்கான். வந்த உடனே அவனும் கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் திரும்பியும் செகண்ட் திவாலி ஆரம்பிச்சிடும்.
ਆ ਦਿਆ।
தியா என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி எரிச்சு விட்டா. எப்படி எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிற பாத்தியா தியா? இது எவ்வளவு தெரியுமா தியா? என்னோட ஃபேவரட் ட்ரெஸ் இது. இப்ப நான் எப்படி போடுவேன்?
நான் என்ன பண்றது? உனக்கு ஒரு நாள் ட்ரெஸ் ஹேண்டில் ஆகல
நான் இப்ப அந்த வீடியோவும் இதுல ஆட் பண்ணுவேன்.
பண்ணு. அசா, அவ சின்ன குழந்தை, அவ என்ன பண்ணுவா? நீ தான் வந்து அவளை ஹேண்டில் பண்ணணும், நீ தான் பண்ணணும்.
இங்க பாரு, ஃபுல்லா போச்சு,
இப்ப நீ யார கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க, பட்டாசு வெடிக்கிறதுக்காக இதை போட்டுக்கிட்டேன்னு.
ஃபுல்லா போச்சு.
போ, மாத்து, சேஞ்ச் பண்ணு போ.
அவன் அழுவுறான்டாங்க.
தாய் ਮੈਂ ਮੋਰੇ ਆ ਕੇ ਖੜ ਗਿਆ, ਤਾਈ ਮੈਂ ਮੋਰੇ ਆ ਕੇ ਖੜ ਗਿਆ। ਕੁਛ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਆ ਜਾ। நவரு தியா தெரியல, யாருமே தெரியல. தியா எப்படி இருந்தது?
செம்மையா இருந்தது.
எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்தது.
இன்னும்
சீக்கிரமா சீக்கிரமா. தியா பாருங்க, அமைதியா உட்கார்ந்து பாக்குறா. இருட்டுல தெரிய மாட்டேங்குது. வா போலாம் அங்க இப்ப. தியா தியா தூவி தரணும் ஆஜா.
ਉਹਦੇ ਟੇਪ ਲੱਗਾ, ਜਲਿਆ ਹੀ ਨਹੀਂ।
என்னடா எல்லாமே புஷ் ஆகுது.
ਉਹ ਚੋਂ ਖੋਲੀ ਟੇਪ।
பாஜி பாஜி
ਉਹ ਇਹਨੇ ਜੇਬ 'ਚ ਕੁਛ ਰੱਖਿਆ।
ਕੀ ਰੱਖਿਆ?
ਜੇਬ 'ਚ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਪਜਾਮਾ ਖਰਾਬ ਫੀਲ ਲੱਗੀ ਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਆਹ ਕੀ ਲੱਗਦਾ ਪਿਆ। ਆ ਚੱਲ ਜਾ।
தியா பின்னாடி வா, பின்னாடி வா. இங்க பாரு.
என்னடா இது?
ஆ, தியாவை பிடிச்சிக்கோ.
சூப்பரா இருக்கு இது.
ਲੱਗੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਲੱਗਦੀਆਂ।
ਕਿੱਥੇ?
ਉਧਰ ਮਹੱਲੇ 'ਚ।
ਅੱਛਾ, ਮੈਂ ਦੇਖਿਆ ਨਹੀਂ।
ਚੜਨ ਲੱਗਾ, ਚੱਲ। ਭਾਬੀ ਦੇਖੀ
ਚਲੋ ਆ ਜਾ ਦੀਆ।
ਦੀ ਇਹਨੂੰ ਡਰਾਣਾ ਡਰਾਣਾ ਡਰਾਣਾ। ਕੁਛ ਨਹੀਂ ਆ, ਕੁਛ ਨਹੀਂ ਆ, ਮੇਰੇ ਨਾਲ ਆ। ਨਹੀਂ, ਉਹ ਤੇ ਥੱਲੇ ਥੱਲੇ ਵੱਜਿਆ ਇੱਕ। ਆ ਥੱਲੇ ਵੱਜਣਾ, ਆ ਥੱਲੇ ਵੱਜਣਾ। ਅੱਗ ਲੱਗ ਗਈ।
ਹੋ ਗਿਆ। ਓਏ ਹੈਗਾ।
பாத்தீங்களா எவ்வளவு பெருசு?
ਦਿਆ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ।
தியா இங்க வா. அவ அங்க பாரு கொஞ்சம்.
ਦਿਆ ਵਾ ਵਾ ਵਾ। ஒன்றும் இல்லை, ஃபுல் செடி, ஃபுல் செடி.
வா தியா.
வா தியா, ஃபுல் செடி தான் தியா. வா, நான் இருக்க. சரி, நான் இருக்க கூட வா, நான் இருக்க கூட வா. பொம்மை வச்சிடு, பொம்மை வச்சிடு.
எங்க தீபாவளி ரொம்ப நல்லா போகுது.
தியா கையில கொடு, தியா கையில கொடு. தியா ரெண்டு கையிலையும் புடி.
ரெண்டு கையிலயும் புடி, மேல மேல மேல.
ஆ,
அவனால பிடிக்கிற தெம்பே இல்ல.
அவளால் தூக்கவே முடியல. எச்சோ இல்லாலா. ஓ, எச்ச ਰੱਖ ਦੇ, ਰੱਖ ਰੱਖ ਹੋ ਜਾਂਦਾ।
ਨਹੀਂ ਨਹੀਂ, ਸੰਦੀਪ ਰੱਖਦਾ ਸੀ।
ਚਲੋ।
ਏ
ਉਹ ਛੋਟਾ ਛੱਡ ਦੇ ਉਹਨੂੰ, ਛੋਟਾ ਉਹਦੇ ਪੀਲਾ ਜਿਹਾ ਪਿਆ।
ஏ இங்க பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா?
தியா எவ்வளோ பெருசு।
இதெல்லாம் நான் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. ஆனா அழகா இருக்குல்ல, இந்த சிக்கு சிக்குன்னு வருது இல்ல?
தியா மறுபடியும் எங்கடா வச்சிட போறா அவ மேல.
ஆ?
ਆਹੋ, ਅੰਡਾ ਪਾਰਾ ਆ ਉਹ।
लग गया, लग गया, मेरे वाला लग गया।
ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ।
Happy Diwali. நான் ஏதோ ஹீரோயின் மாதிரி இருக்கலாம். அவன் பாரு வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருக்கான்.
ਚੱਲ ਜਾ, ਚੱਲ ਜਾ।
ਆਹ ਜਰਾ
ਬਣ ਗਿਆ।
ਇਹ ਯਾਰ ਉਹ ਅੱਗੇ ਨਹੀਂ।
தியா ஆல்ரெடி டயர்டாகி தூங்கிட்டா.
ਦਿਆ ਬਾਏ ਕਰ ਦੇ।
இங்க போகுது.